விசிகாவிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா அடுத்து என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராவே இருந்துட்டு வருது. அவர் விஜய் கூட கூட்டு சேர்வாருன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில விஜயும் அவரை கட்சிக்குள்ள சேர்க்கறதுக்கு யோசிக்கிறாராம். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் நடந்துகிட்ட விதத்தை பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆதவ் அர்ஜுனா அடுத்து விஜய் கூட தான் போய் சேருவாரு, அந்த கட்சியோட ஐடி விங்க கையில வாங்குவாரு அப்படின்னு சோசியல் மீடியால பலவேறான வதந்தியான தகவல்கள் வெளியாகிட்டு இருந்த நிலையில என்னோட முடிவை விரைவில் நான் அறிவிப்பேன் அப்படின்னு ஒரு பேட்டியில பேசி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு ஆதவ் அர்ஜுனா. விசிகாவில இருந்துகிட்டு அவர் திமுகவை டார்கெட் பண்ணதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சது. அவர் திமுக தலைவர் ஸ்டாலினை விமர்சிக்கல, ஆனா உதயநிதியை மட்டுமே மையப்படுத்தி இருந்தது. இதற்கு காரணமும் ஒண்ணு இருக்கு. அவருக்கு விசிகா சார்பில் ஒரு சீட்டு கேட்கப்பட்ட போது அதற்கு முட்டுக்கட்டையா இருந்தது உதயநிதி ஸ்டாலினோட தரப்பு தான் சொல்றாங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவர் உதயநிதியை மட்டுமே டார்கெட் செய்து பொது மேடைகளை பேசிட்டு வந்தார். விசிகாவில அவரை தொடர்ந்து வச்சிருந்தா கட்சிக்கும் தலைமைக்கும் மிகப்பெரிய தலைவலியா இருப்பாரு அப்படிங்கிறத முன்கூட்டியே யூகிச்சதுனாலதான் அவர் ஆறு மாசம் கட்சியை விட்டு நீக்க திருமாவளவன் முடிவு செய்தாரு. ஆதவ் அர்ஜுனா தன்னோட கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலமா இருப்பாருன்னு எதிர்பார்த்தா அவர் கட்சியவே குழி தோண்டி புதைக்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிட்டாரு. விசிகாவுக்கு ஒரு நல்ல தூணா இருப்பாரு அப்படிங்கறத நம்பிதான் திருமாவளவன் அவருக்கு கட்சியில துணை பொதுச் செயலாளர்களில் ஒரு பதவி கொடுத்தாரு. ஆனா கட்சியில சேர்ந்து ஒரு வருஷம் கூட ஆகாத நிலையில ஆதவே கட்சியில இருந்து விலகுறதா வந்து முடிவெடுத்துட்டாரு. இப்போதைக்கு திருமாவளவனுக்கும் அவரோட கட்சிக்கும் ஆதவ் அர்ஜுனாவால பிரச்சனை இல்லைன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆதவ் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவோட விசிகாவையும் சேர்த்து தான் டார்கெட் பண்ண போறாரு அப்படின்னு விஷயம் அறிந்த நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. விசிகாவை விட்டு அவர் விலகி போனதே ஒரு திட்டத்தோட தான் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. முன்னாடி எல்லாம் ஒரு கட்டுப்பாடோட ஒரு நிலைப்பாடோட இவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு வரையறையோட தான் திமுகவை விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துல ஆதவ் அர்ஜுனா இருந்தாரு. ஆனா அந்த கட்டுப்பாடு இப்போ எதுவுமே கிடையாது இல்லையா? இனி அவர் திமுகவை இறங்கி அடிக்கலாம். அதுக்கான அறிகுறிகள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தென்பட தொடங்கி இருக்கு. அவர் ரீசண்டா ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு பத்திரிகையாளர் மணியுடன் சேர்ந்து விவாதம் செய்த வீடியோ ஒண்ணு இப்போ சோசியல் மீடியாவில பரவலா பரவிட்டு இருக்கு. ஆதவ் பங்கேற்ற அந்த விவாதத்துல திமுக அமைச்சர்களையும் அதன் தலைமையையும் நேரடியாக விமர்சித்திருந்தாரு ஆதவ் அர்ஜுனா. குறிப்பா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சியை இழந்தால் மாஜி அமைச்சர்களாக மாறப்போகும் பலர் பாஜக பக்கம் போயிடுவாங்க. அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கட்சியை நிர்வகிக்கும் திறன் இளம் தலைமுறை தலைவர்களுக்கு இருக்காது அப்படின்னு அங்கேயும் உதயநிதி தான் டார்கெட் பண்றாரு. பாஜக ஆட்சியில ஊழலை கட்டுப்படுத்திட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்தது போல இப்ப இல்ல. எல்லா கணக்குகளையும் அரசு கண்காணிக்க தொடங்கிருச்சு. வங்கியில இருக்கிற ஒருத்தரோட பணம் அவங்களோட சொந்த பணமே கிடையாது, அது அரசுடைய பணம். அவங்க நினைச்சா எப்ப வேணா அந்த கணக்கை முடக்க முடியும், இடி ரெய்டு செய்து மிரட்ட முடியும். இன்னைக்கு பாஜகவுல இருக்க நூத்தம்பது எம்பிக்கள் வேறு கட்சியில இருந்து மிரட்டி பாஜக பக்கம் வரவழைக்கப்பட்டவர்கள் தான். அவங்க எல்லாருமே கடந்த காலங்கள்ல கொள்ளை அடிச்சு சொத்து சேர்த்தவங்க தான். அதனாலதான் பாஜகவோட மிரட்டலுக்கு பயந்து பாஜக பக்கம் வந்துட்டாங்க. அதே போல பல திமுக அமைச்சர்கள் ஊழல் மூலம் கல்லூரிகளை கட்டி அதன் மூலமா வருமானத்தை பார்த்துட்டு வர்றாங்க. குறிப்பா இவங்களோட டார்கெட்டே பொறியியல் கல்லூரிகள் தான். அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சொத்து எப்படி வந்தது? டாடா கம்பெனி மூணு மாசத்துக்கு ஒரு முறை அவங்களோட வரவு செலவு கணக்கை வெளியிடுறாங்க. அதே போல தமிழக அமைச்சரவை துறை ரீதியா வரவு செலவுகளை வெளிப்படையா அறிவிக்கணும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் வெளிப்படையான நிர்வாகமே கிடையாது. இதை முதல்ல மாத்தணும் அப்படின்னு ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு ஆதவ் அர்ஜுனா. இவர் கூட்டி கழிச்சு கடைசியில என்ன சொல்ல வராருன்னு புரியுதா? ஏக்நாத் ஷிண்டே பாணியில பாஜகவுக்கு குறைந்த அளவுக்கான இடங்கள் கிடைச்சாலும் அதை கொண்டு அதிகாரத்தை பிடிக்க குதிரை பேர அரசியலை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த கட்சி செய்யும் அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். அதே போல இப்போ திமுக அமைச்சர்கள் செய்யும் ஊழல்கள் பத்தி முதல்வர் ஸ்டாலினுக்கும் கவலையா தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்தத மாதிரி இல்ல, நிறைய மாறி இருக்காரு அப்படின்னு நிறைய ஷாக்கான விஷயங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்றாரு. ஆதவ் அர்ஜுனா எதுவுமே தெரியாம வந்து இவ்வளவு இவ்வளவு தகவல்களை வந்து சொல்லல. அவர் ஏற்கனவே திமுக கூட ஒன்னா இருந்து பணியாற்றிய அனுபவம் அவருக்கு இருக்கு. திமுகவோட அரசியல் வியூக வகுப்பாளரா இவர் வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள திமுக கட்சியில இருக்கிற பல எம்எல்ஏ எம்பிக்களோட ரகசியங்களை ஆதவ் அர்ஜுனா உடைப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.